வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருத்தியோகம் மற்றும் ரவியோகம் பெறும் ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் ஆகிய இந்த ஐந்து ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அது சார்ந்த அனுகூலத்தையும் இந்த யோகங்கள் தந்து அவர்களை நலமுடன் வாழ வைக்கிறார்கள். சோதிடத்தின்படி இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஐந்து ராசி மக்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமானவை. இந்த ராசி மக்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலனையும் வேலையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். தங்கள் ஜாதகத்தில் விழாத நிலை வலுப்படுத்த உதவும் ஒரு சோதிட பரிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். இறுதியில் அது உங்கள் மீது விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. விருத்தி யோகம் மற்றும் ரவி யோகம் என்பது, விருத்தி யோகம் பதினொன்றாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அதிபதியுடன் இணைந்து இருக்கும்போது விருத்தி யோகம் உண்டாகிறது. இந்த யோகா யோகங்கள் நிதி ஆதாயங்கள், செழிப்பு மற்றும் ஒரு வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களின் வளர்ச்சிக்கு மிகவும் மங்களகரமாக மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ரவியோகம் ரவியோகம் என்பது சூரியன் மற்றும் சந்திரனின் நல்ல இணைப்பிலிருந்து உருவாகிறது. சூரியன் ஒரு கேந்திர வீட்டில் ஒன்று, நாலு, ஏழு அல்லது பத்தாம் வீட்டில் லக்னம் அல்லது சந்திர ராசியில் இருக்கும் நேரத்தில் இந்த சொந்த ராசியில் அல்லது உயர்ந்த ராசியில் இருக்கும்போது இந்த யோகம் உருவாகிறது. இந்த யோகம் மிகவும் மங்களகரமானதாக மற்றும் ஜாதகருக்கு சக்தி, அதிகாரம், தலைமை பண்பு, வெற்றி மற்றும் அங்கீகாரம் ஆகியவற்றை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று எல்லோராலும் நம்பப்படுகிறது. ஆகவே இந்த யோகத்தின் பலனை அடையக்கூடிய தன்மையின் போது விருத்தியோகம் மற்றும் ரவி யோகம் பெறும் ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் ஆகிய இந்த ஐந்து ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் பெற்று நலமுடன் வாழக்கூடிய தன்மை இந்த யோகங்கள் இவர்களை வாழ வைக்கிறது. முதல் ரிஷபராசி பற்றி பார்ப்போம். ரிஷபராசி மக்களுக்கு அவருடைய வாழ்வில் மிகவும் பயங் மங்களகரமான ஒரு யோகமாக இந்த யோகங்கள் இருக்கின்றன. ரிஷபராசி மக்கள் பழைய முதலீட்டிலிருந்து நல்ல லாபத்தையும் ஆதாயத்தையும் பெறுவார்கள். பல மடங்கு அது பெருகி இவர்களிடம் வந்து சேரும் மற்றும் இவர்கள் கை வைக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்கள் பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் இவர்கள் பாராட்டு பத்திரம் பெற்று மதிப்புடன் வாழ்வார்கள். இவர்கள் தங்கள் தொழிலுக்கு அதனால் நல்லது ஏற்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு புதிய நுட்பமான அறிவு சார்ந்த செயல்பாடுகளில் இவர்கள் வாய்ப்புகள் பெற்று நலமுடன் அதை முடித்து வெற்றி பெறுவார்கள். இது வெற்றிகரமாக இருக்கக்கூடிய சூழலில் இவர்களுடைய வாழ்க்கையில் புதிய ஆற்றலை அனுபவிப்பார்கள். அதனால் மேலும் தங்கள் இலக்குகளை நிறைவேற்ற புதிய பலத்தை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். ஒரு தொழிலை நடத்தக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் இன்று நல்ல லாபத்தையும் நல்லதொரு ஆதாயத்தையும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். இது இவர்களின் வணிகத்தின் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். மேலும் இவர்கள் வேறு சில தொழில்களிடம் முதலீடு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் தங்கள் மாமியார்களுடனான தங்கள் உறவு நன்றாக இருக்கும் மற்றும் மாமியாருக்கும் இவர்களுக்கும் இடையே உள்ள அனைத்து வகையான தவறான புரிதலும் இந்த நேரத்தில் இந்த யோகத்தால் தீர்க்கப்படும். இவர்களின் குடும்பம் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் சென்று கொண்டிருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் உதவ தயாராக இருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. முடிந்தவரை விஷ்ணுவையும் மா லட்சுமியையும் வழிபடுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முடிந்தால் மஞ்சள் பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த விருத்தி யோகம் மற்றும் ரவி யோகத்தின் ஆசீர்வாதங்களால் இந்த வாரம் சிறப்பானதாக மாற்றப்போகிறது. பல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும் மற்றும் உங்கள் வங்கி இருப்பில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உருவாகும். நீங்கள் ஒரு வணிகத்தை நடத்துகிறீர்கள் என்றால் உங்கள் எதிரிகளை நீங்கள் முறியடித்து உங்களுக்கான அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி நிலைநிறுத்த முடியும். தாங்கள் செய்யும் முதலீடுகள் என்று உங்களுக்கு ப நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. மற்றும் நீங்கள் அதனால் நிலம், சொத்து, சுகம், வீடு வாங்க கூட சூழல் அமைகிறது உங்களுக்கு. இது தவிர உங்கள் துணையுடன் சில தரமான நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். குடும்பத்தில் அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகி உங்களை திக்குமுக்காட வைக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் முந்தைய மோதல்கள் அனைத்தையும் மறந்து உங்களுடன் சுமூகமாக உறவாடி மகிழ்வார்கள். உங்கள் பெற்றோருடன் நீங்கள் ஒரு ஆன்மீக பயணத்தை திட்டமிடுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. சில நேரங்களில் குடும்பத்துடன் சென்று சென்று வருவதற்கு உண்டான சூழலும் அமையும் என்று உங்களுக்கு கூறி கூறிக்கொள்கிறேன். நீங்களும் முடிந்தவரை லட்சுமி நாராயணரை வணங்குவது மிகவும் நன்மையாக இருக்கும். மஞ்சள் பொருட்களை நீங்கள் தானம் செய்வது நன்மையாக இருக்கும். மஞ்சள் பொருட்கள் என்பது மஞ்சள் வாழைப்பழம், அதை போல் நீங்கள் யாருக்காவது தானம் செய்வது, ஏழைகளுக்கு அல்லது பசித்தவருக்கு தானம் செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு விஷ்ணு பகவானின் சிறப்பு ஆசிகள் இந்த யோகத்தால் கிடைக்கிறது என்பதால் இந்த யோகம் இவர்களின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. எதிர்பாராத பல சம்பவங்கள் இவருடைய வாழ்க்கையில் இருக்கும். உங்களுக்கான வருமான ஆதாரங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய இந்த கன்னிராசி மக்களுக்கு அதனால் வெற்றி பெற்று புதிய உயரங்களை தொடுவார்கள். இவர்கள் இன்று குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது இந்த காலத்தில். மேலும் சில நாட்களாக இவற்றில் ஒன்றை வாங்க வேண்டும் என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தால் அந்த பொருளை இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குவதற்கு சூழல் அமையா இருக்கு. அது சொத்தாக இருக்கலாம் அல்லது வாகனம் கூட இருக்கலாம். ஆகவே உங்களுடைய தேவைகள் யாவும் இந்த யோகத்தால் பூர்த்தியாகும். உத்தியோகம் அல்லது துழ சுய தொழில் செய்பவர்கள் இந்த யோகத்தால் நன்மை அடைவார்கள். மேலும் உங்களின் பல வேலைகள் நிறைவேறக்கூடிய சூழலும் இருக்கிறது. குடும்பத்தில் ஒருவரின் உடல்நிலை குறித்து நீங்கள் கவலைப்பட்டால் இன்று நீங்கள் அதில் நிம்மதி பெருமூச்சு விடலாம். அவர்கள் சுகமாகி வீடு திரும்புவார்கள். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பிறகு மனதளவில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். குடும்பத்துடன் நீங்கள் கேளிக்கைகளை கொண்டாடுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே வீட்டில் லட்சுமி நரசிம்மரை வணங்கி வழிபடுவது மிகவும் நன்மையாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களுக்கு இந்த விருத்தி யோகம் மற்றும் ரவி யோகத்தின் ஆசிகள் பலவாறாக பெருகி உங்களை மகிழ்விக்கும்.
உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்ற நம்பிக்கையில் நீங்கள் வாழலாம். நீங்கள் வாழும் உங்கள் சமூகத்தில் உங்களுக்கு மரியாதையும் மற்றும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு பெரிய நிகழ்வில் நீங்கள் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வலுவான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் உங்கள் கொள்கைகளை கடைபிடிப்பீர்கள். அந்த கொள்கையின் பிரகாரம் நீங்கள் நடப்பதால் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். நீங்கள் நம்பும் ஆன்மீக மத நடவடிக்கைகளில் தீவிரமாக நீங்கள் பங்கேற்பீர்கள். இந்த ராசி மாணவர்கள் வெற்றி பெறுவார்கள் மற்றும் சாதகமான பலன்களை பெற்று நலமுடன் அவர்கள் வாழ்வார்கள். எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்தில் வெளியூர் செல்ல நினைத்த இந்த தனுசு ராசி மக்கள், இந்த இது உங்கள் அனைவருக்கும் வீட்டில் கதிரியக்கமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கும் சொந்த தனுசு ராசி மக்கள் எதை செய்தாலும் பாராட்டக்கூடிய தன்மையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமையும். குடும்பத்தில் சமய சூழல் மகிழ்ச்சியாகவும் அதனால் ஒரு ஆனந்தம் தாண்டவமாக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே தனுசு ராசி மக்கள் தைரியமுடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்குண்டான சூரிய சூழ்நிலைகள் உருவாகி உங்களை நலமுடன் வாழ்த்தும். முடிந்தால் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தில் முடிந்தால் தினம் காலையில் நீர் வார்த்து கங்கா ஜலத்தை வார்த்து வருவது நன்மையாக இருக்கும். அடுத்து கும்பம். இந்த விருத்தியோகம் ரவியோகமும் கும்பராசி மக்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. உங்கள் எல்லா பணிகளையும் தன்னம்பிக்கையுடன் செய்து முடிப்பீர்கள். அவற்றும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு உங்களுடன் கூட வருகிறது. மேலும் உங்கள் வாழ்க்கையில் பல பொன்னான வாய்ப்புகளால் நீங்கள் வாய்ப்புகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்கள் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் அது சார்ந்த ஒரு மேம்பாடும் ஆதாயமும் உங்களுக்கு இருக்கு. மேலும் உங்கள் சமூகத்தில் நல்லதொரு மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு சமூக நீங்கள் வாழும் சமூகத்தில் நல்ல ஒரு கௌரவம் உண்டாகி நீங்கள் மற்றவர்களால் போராட்டப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். ஒரு சமூக நடவடிக்கையிலும் நீங்கள் பங்கேற்கலாம். கும்பராசி மக்களுக்கு திருமண வாழ்க்கையும் வீட்டில் சூழ்நிலையும் இனிமையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், மஞ்சள், சந்தனம் ஆகியவற்றை தானம் செய்வது அல்லது துணிமணிகள் எடுத்துக் கொடுப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை மூலம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபராணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.